தீபாவளி அன்னைக்கு மழை எப்படி இருக்கும்?
தீபாவளி அன்னைக்கு 20 சென்டிமீட்டருக்கும் அதிகமான மழைப்பொழிவு வருவதற்கு நல்ல ஹை ப்ராபபிலிட்டி.
இந்த வருடம் புயலுக்கான சாத்தியக்கூறுகள் இருக்கா, எப்படி இருக்க போகுது?
தி லெஜெண்ட் நியூஸ் சரவணா ஸ்டோர்ஸின் தீபாவளி ஆஃபர் பவுனுக்கு 1200 ரூபாய் தள்ளுபடி அக்டோபர் 26 வரை.
தமிழகத்தில் வடகிழக்கு பருவமழை துவங்குவதற்கான குறியீடுகள், அதை பற்றி பல முக்கிய தகவல்களை பகிர்வதற்காக இந்த பிரஸ் மீட் வச்சுருக்கோம். நேற்று இந்திய வானிலை ஆய்வுத்துறை ஒரு எக்ஸ்டெண்டட் ரேஞ்ச் ஃபோர்காஸ்ட் வெளியிட்டாங்க. எக்ஸ்டெண்டட் ரேஞ்ச் ஃபோர்காஸ்ட் அப்படின்னா ஒரு 2 வார காலகட்டத்திற்கான ஃபோர்காஸ்ட் அது. அதன்படி தென்மேற்கு பருவமழை 16லிருந்து 18 அக்டோபர் தேதிகளிலே இந்திய பகுதிகளிலிருந்து விலகுவதற்கான சாத்தியக்கூறுகள் உள்ளன. அதே சமயம் வளிமண்டல கீழடுக்குகளிலே இப்பொழுது மேற்கு திசை காற்று வீசிக்கொண்டிருக்கிறது. அது டிரான்சிஷன், அதாவது மாறணும். மேற்கு திசை காற்று கிழக்கு வடகிழக்கு திசை காற்றாக வீசும் பொழுது தமிழகம், புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளில் வடகிழக்கு பருவமழை 16லிருந்து 18 அக்டோபர் வாக்கில் துவங்குவதற்கான சாத்தியக்கூறுகள் அமைந்திருக்கின்றன. வழக்கமாக நம்ம காலநிலைப்படி பார்த்தோம்னா 1 அக்டோபர்ல இருந்து 31 டிசம்பர் வரைக்கும் தான் இந்த வடகிழக்கு பருவமழை காலம்னு நம்ம சொல்வோம். இப்போ நம்ம 2025 வரப்போகுதுன்னு ஃபோர்காஸ்ட் பண்ணியிருக்கோம். கடந்த 15 வருடங்கள்னு பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் எல்லா மாதங்கள் வருடங்களுமே உங்களுக்கு அக்டோபர் மாதத்துல தான் வடகிழக்கு பருவமழை துவங்கி இருக்கிறது. அநேக வருடங்கள் இயல்பை விட அதிகமாகத்தான் மழைப்பொழிவு இருந்திருக்கிறது. ஒரு 2 வருடங்கள் மாத்திரம்தான் இயல்பை விட குறைவாக பதிவாகி இருக்கிறது. ஸோ அதே மாதிரி நம்ம லாங் ரேஞ்ச் ஃபோர்காஸ்ட் தமிழ்நாட்டுக்கு கொடுத்த ஃபோர்காஸ்ட் படி பார்த்தீங்கன்னா வட மாவட்டங்கள், தமிழ்நாட்டின் வட மாவட்டங்களில் இயல்பாகவும் இயல்பை விட அதிகமாகவும் இந்த வடகிழக்கு பருவமழைக்கான மழை பதிவாக வாய்ப்பிருக்கிறது என்று கணிக்கப்பட்டிருக்கு. தென்கோடி மாவட்டங்கள் தமிழகத்தில் இயல்பாகவும் இல்லது இயல்பை விட குறைவாகவும் பதிவாக வாய்ப்பிருக்குன்னு கணிக்கப்பட்டிருக்கு. வழக்கமாக அக்டோபர், நவம்பர், டிசம்பர் அப்படின்ற அந்த பீரியடுக்கு இந்த 3 மாதங்கள் 92 நாட்களில் நார்மலாக காலநிலைப்படி உங்களுக்கு 44 சென்டிமீட்டர் மழை பதிவாகிறது வழக்கம்.
இது இயல்பை விட அதிகமாக இருக்கலாம் என்று ஒரு கணிப்பு. அதாவது ஒரு 50 சென்டிமீட்டர் வரைக்கும் இருக்க வாய்ப்பு இருக்கிறது. டே 2, அதாவது 11/10/2025 ஒரு மாவட்டத்திற்கு மிக கனமழை எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. அது வந்து நீலகிரி மாவட்டம். மற்ற 10 மாவட்டங்களில் வந்து Tirupattur, Tiruvannamalai, Dharmapuri, Salem, Ghat areas of Coimbatore, Tirupattur, Dindigul, Theni, Madurai, சிவகங்கையில் கனமழை எச்சரிக்கை தரப்பட்டுள்ளது. 11ஆம் தேதி கூட இடி மின்னலுடன் கூடிய மழைக்கான வாய்ப்பு இருக்கிறது. அப்புறம் 12 மற்றும் 13 தேதிகளிலே மேற்கு தொடர்ச்சி மலை ஒட்டிய மாவட்டங்களிலே சில மாவட்டங்களுக்கு கனமழை எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. மீனவர்களுக்கான எச்சரிக்கைன்னு பார்த்தீங்கன்னா 10 மற்றும் 11 அக்டோபருக்கு மாத்திரம் தென் தமிழக கடலோர பகுதிகள், மன்னார் வளைகுடா மற்றும் குமரிக்கடல் பகுதிகளிலே சூறாவளி காற்று மணிக்கு 35 முதல் 45 கிலோமீட்டர் வேகத்திலும் இடையிடையே 55 கிலோமீட்டர் வேகத்திலும் வீசக்கூடும். Chennai யை பொறுத்தவரை வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும். நகரின் சில பகுதிகளில் லேசானது முதல் மிதமான மழைக்கான வாய்ப்பு உண்டு. அதிகபட்ச வெப்பநிலை 34 டிகிரி செல்சியஸும் குறைந்தபட்ச வெப்பநிலை 24லிருந்து 25 டிகிரி செல்சியஸை ஒட்டியும் இருக்கக்கூடும். அவ்வளோ.
தீபாவளி அன்னைக்கு மழை எப்படி இருக்கும்?
தீபாவளி அன்னைக்கு வாய்ப்பு என்ன அப்படின்றது அந்த ஒரு ஒரு நம்ம 5-5 நாட்களுக்கான வானிலை அறிக்கை கொடுக்குறோம் இல்லையா மழை குறித்து. ஸோ அந்த ஒரு 5 நாட்களுக்கு முன்னாடி ஒரு கணிக்கும் பொழுது ஓரளவுக்கு சரியாக இருக்கும்.
போன வருடமே புயலெல்லாம் இருந்தது. இந்த வருடம் புயலுக்கான சாத்தியக்கூறுகள் இருக்கா? எப்படி இருக்க போகுது?
இந்த ஒரு வருடம்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஜான்வரி பிப்ரவரிலேருந்து டிசம்பர் வரைக்கும் பார்த்தீங்கன்னா அக்டோபர், நவம்பர், டிசம்பர் அப்படின்ற இந்த வடகிழக்கு பருவமழை காலத்தில் தான் நமக்கு அந்த கிராஃப் நான் காமிக்கிறேன். இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு 25 ஆண்டுகளுக்கு இதில் போட்டிருக்கு. பார்த்தீங்கன்னா அக்டோபர், நவம்பர், டிசம்பரில் தான் நமக்கு நிறைய காற்றழுத்த தாழ்வு மண்டலமோ அல்லது புயல் சின்னங்களோ உருவாவதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம். ஸோ இது காலநிலை, கிளைமட்டாலஜி படி பார்த்தா இந்த சீசனில் தான் நமக்கு நிறைய லோ ப்ரெஷர் சிஸ்டம்ஸ் அண்ட் புயல் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் இப்போவே எத்தனை வரும், எந்த இடத்துல உருவாகும் அப்படின்றது சொல்கிறது ஒரு பெரிய சேலஞ்ச்.
மேக வெடிப்பை பற்றி ஏன்னா இப்போ நம்ம அதை கணிக்க முடியாத ஒரு விஷயமா இருக்குது. ஏன்னா இப்போ நீங்கள் வந்து வரக்கூடிய நாட்களில் வந்து வடகிழக்கு பருவமழை தொடங்க உள்ள சூழலில் அந்த மேக வெடிப்பு எந்த மாதிரி நம்ம கால்குலேட் பண்ணியிருக்கோம்?
மேக வெடிப்பு இல்லை க்ளவுட் பர்ஸ்ட் அப்படின்றது வழக்கமாக வந்து அது மலைப்பாங்கான பகுதிகளில் தான் பெய்யும்ன்ற ஒரு கருத்து இருக்குது.
ம்.
ஆனால் டெஃபினிஷன் படி, அதற்கான ஒரு டெஃபினிஷன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு மணி நேரத்திலே 10 சென்டிமீட்டர் அளவு மழை பொழிவு இருந்தால் அது வந்து மேக வெடிப்பு. அது எப்போ வேணும்னாலும் நடக்கலாம், எந்த இடத்துல வேணும்னாலும் நடக்கலாம்.
ம்.
அதனால் அது தண்டர்ஸ்டாம் லைக் அந்த கிமுலோனிம்பஸ் கிளவுட்ஸில் இருந்து கூட நமக்கு அந்த மழை கிடைக்கலாம். இந்த டெஃபினிஷன் சாட்டிஸ்ஃபை ஆனாலே அது அந்த டெர்மினாலஜி யூஸ் பண்ணுறோம்.
மேம், இந்த ஆண்டா இருக்கட்டும், கடந்த ஆண்டா இருக்கட்டும், அதுக்கு முந்தின ஆண்டு வந்து அதீத ஒரு மழைப்பொழிவு இருந்துச்சு Chennai யை பொறுத்த வரைக்குமே. கடந்த ஆண்டு அவ்வளோ இல்லைனாலும் அதுக்கு முந்தின வருடங்கள், இந்த வருடங்கள்ங்கிறப்போ அதீத மழைப்பொழிவு இருக்க சாத்தியம் இருக்கும். இந்த வடகிழக்கு பருவமழையாக இருக்கட்டும், இந்த டிசம்பர் மாத காலகட்டமாக இருக்கட்டும், அந்த அதீத மழைப்பொழிவுங்கிறது நிறைய வெள்ளம் வர்றதுக்கான வாய்ப்புகள்லாம் அதிக அளவில் இருந்துச்சு. ஸோ இந்த டைம் வந்து அந்த அதீத மழைப்பொழிவு இருக்குமா மேடம்?
அதாவது ஏதாவது ஒரு கடலில் புயல் சின்னமோ இல்லை டிப்ரெஷனோ ட்ரஃப் ஆஃப் லோ ப்ரெஷரோ இருக்கும் பொழுது நிச்சயமாக 20 சென்டிமீட்டருக்கும் அதிகமான மழைப்பொழிவு வருவதற்கு நல்ல ஹை ப்ராபபிலிட்டி. ஏன்னா இது வடகிழக்கு பருவமழைக்காலம், அதற்கேற்ற முன்னேற்பாடுகளை நம்ம ஒவ்வொருத்தருமே ஒரு நாட்டின் குடிமக்களாக நம்ம அதை எடுத்து தான் ஆகணும். மழை வர்ற சீசன் அப்படின்னா நம்ம எடுத்துட்டு தானே ஆகணும்.
ஆனால் அந்த வடகிழக்கு பருவமழை தீவிரம் எப்போது நமக்கு? அதாவது வழக்கமாக வந்து டிசம்பர் எண்டு வரலும் பார்த்தீங்கன்னா நல்லா ஹை மழையாக இருக்கும். இந்த ஆண்டு அதுக்கு முன்னே ஏதாவது இருக்கணும், வாய்ப்பு ஏதாவது இருக்கா? இந்த தீவிரம்.
வழக்கமாக நீங்கள் சொல்கிறது வந்து அக்டோபர் மாதத்துக்குன்னு ஒரு மழை அளவு, இயல்பான மழை அளவு இருக்குது. அது வந்து 17 சென்டிமீட்டர்னு சொன்னேன். நவம்பரில் வந்து 18 சென்டிமீட்டர் தான் இயல்பு. டிசம்பரில் குறைச்சல் 9 சென்டிமீட்டர். இது இயல்பு நிலை. எப்போ வந்து வடகிழக்கு பருவமழை தீவிரமடையும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நான் முதல்ல ஒரு அளவுகோல் சொன்னேன் இல்லையா, ஒரு 620 ஸ்டேஷன்ஸ் நம்மக்கிட்ட தமிழ்நாட்டில் இருக்குது. அந்த 620 ஸ்டேஷன்கள்லேருந்து நமக்கு மழை தரவுகள் வருது. அது வரும்போது இப்போ 50% ஸ்டேஷன்ஸும் மழை கொடுக்கும்போது நல்ல பரவலான மழைன்னு நம்ம சொல்கிறோம். 80% கொடுத்தாங்கன்னா அநேக இடங்களில் நல்ல மழை பெஞ்சிருக்குன்னு சொல்லுவோம். அப்போதான் வடகிழக்கு பருவமழை தீவிரமடைந்ததுன்னு சொல்கிறோம்.
The legend news Saravana ஸ்டோர்ஸின் தீபாவளி ஆஃபர் பவுனுக்கு 1200 ரூபாய் தள்ளுபடி அக்டோபர் 26 வரை.